ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் மகர ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த 30 நாட்களுக்கு தான் பொருந்துங்க. புரட்டாசி 1ஆம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, இரண்டாம் வீடான கும்பத்தில் சனி சந்திரன், மூன்றாம் வீடான மீனத்தில் ராகு, ஐந்தாம் வீடான ரிஷபத்தில் குரு, ஆறாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், எட்டாம் வீடான சிம்மத்தில் புதன், ஒன்பதாம் வீடான கன்னியில சூரியன் கேது சுக்கிரன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்கள் அஷ்டமாதிபதி ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதங்க. சூரியனுக்கும் உங்கள் ராசி அதிபதி சனிக்கும் ஆகாது. சூரியன் சனியுடைய பார்வையிலையும் சனி சூரியனுடைய பார்வையிலையும் ஆவணி மாதம் முழுக்க இருந்ததுங்க. இப்போ புரட்டாசி மாதம் சூரியன் சனியுடைய பார்வையிலிருந்து விலகி குரு பார்வைக்குள்ள வர்றாருங்க. இது உங்க ராசி அதிபதி சனிக்கு ஒரு விதத்துல நல்லது. ஒன்பதாம் வீட்டுக்கு வர்ற சூரியனாலையும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிற குருனாலையும் பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் இருந்தா, அதாவது அப்பா தாத்தா பேர்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆஸ்பிரேஷனோட இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இதை முயற்சி செய்யறதுக்கான நல்ல நேரங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ராடே ட்ரேடிங் மாதிரியான விஷயங்களையும் ஸ்டாக் புரோக்கரேஜ் தொழிலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். தனஸ்தானமான இரண்டாம் அதிபதி ஆட்சி வக்கர நிலையில இருக்கிறதால வரவேண்டிய பணம் சிலருக்கு இழுபறி ஆகுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை வீட்டிலையும் சரி வீட்டுக்கு வெளியிலையும் சரி தவிர்க்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லது. மூணாம் வீட்டில் இருக்கிற ராகுவால கலைத்துறையிலையும் எழுத்துத்துறையிலையும் இருக்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க ராசிக்கு குரு பார்வை விழுறதுனால மன நிம்மதி, சாந்தமான மனநிலை இருக்குங்க. ஆறாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயால எதிரிகள், கண்திருஷ்டி இது மாதிரியான தொந்தரவுகள் விலகக்கூடிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் இருக்குங்க. மகர ராசிக்கு முதல் நிலை ராஜயோகத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன் செப்டம்பர் 18ஆம் தேதி உங்க தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் மூலத்திரிகோண பலத்தோட அமரப்போறாரு. இதனால தொழில் முன்னேற்றம், தொழில் விரிவுபடுத்துறது, தொழிலை அட்வர்டைஸ் பண்றது, அதாவது பிரபலப்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள் நடக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை இடத்துல நல்ல விசிபிலிட்டி கிடைக்கும். நீங்கள் செய்கிற நல்ல வேலைக்காக பாராட்டும் வாங்குவீங்க. 10ல் இருக்கிற சுக்கிரன் நேரடி பார்வையா நாலாம் வீட்டை பார்த்தாலும் நாலாம் வீட்டுக்கு சனி பார்வையும் விழறதுனால இந்த மாதம் வீடு வாகனங்களுடைய பழுதுகளை, அதாவது உங்கள் வசதிக்காகவோ இல்லை ரொம்ப நாளாக செய்யாமல் இருந்த ஒரு பழுதை சரி செய்யறதுக்கான சூழ்நிலை அமையுங்க.
காதலில் இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு உங்கள் துணை கூட சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். திருமணமாகி குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல செய்தி கிடைக்குங்க. சினிமா, டிஜிட்டல் மீடியா சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புது புது வாய்ப்புகள் தேடி வரும். 9ஆம் அதிபதி உச்சபலத்தோட சூரியன் கூடையும் கேது கூடையும் சேர்றதுனால தந்தைக்கு செல்வாக்கும் பயணங்களால நன்மைகளும் தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 3:37 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி வரை இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அன்னைக்கு வெகு தூர பயணம், புதிய ஒப்பந்தங்கள், புது முயற்சிகள், சுபகாரியங்கள் இதெல்லாம் செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.